உலகை புரிதல் எளிதல்ல பெரும் புயலுக்கும் இடையே ஒரு பூக்கள் பூத்துக்கொண்டுதான் கொண்டுதான் இருக்கிறது மோசமான ஒரு நிலநடுக்கத்தின் போது கூட ஏதோ ஒரு விதை முளைத்து கொண்டுதான் இருக்கிறது அலைகள் ஒதுக்கிய மீன்கள் கூட மீண்டும் கடலுக்குள் செல்கிறது நதி தோன்றும் இடத்தில் நந்தவனம் அமைக்கும் சூழல் இருப்பதில்லை தென்றலை உருவாக்கும் மூலக்கூறுகள் நம் அருகில் இருப்பதில்லை அறிந்து கொள்ள முடியாத எத்தனையோ பேரதிசயங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நல்லவைகளும் தீவை தீயவைகளும் அருகரியிலேயே வழங்கப்படுகிறது தேவைக்கு அதிகமாக வழங்கப்படுவதில் நிதானமின்றியே இருப்பது மனித இயல்புதான் கேட்காமலேயே திறந்து கொடுக்கும் காலக்கதவு உலகை புரிதல் எளிதல்ல